Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம நல்ல டேஸ்டான எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இதுக்கு வந்து நான் அரை கிலோ அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவி எடுத்து நல்லா தொடச்சி வெயில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துருக்கேங்க. ஈரம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஊறுகாய் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு கடாயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. எண்ணெயோட அளவு பார்த்தீங்கன்னா 150 ml அளவுக்கு எண்ணெய் வந்து தேவைப்படுங்க. பாதி அளவு எண்ணெயை மட்டும் இதில் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து 2 வரமிளகாய் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்மளோட கட் பண்ணி வச்ச எலுமிச்சம்பழத்தை வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடலாங்க. நல்லா குழஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வேக விடணுங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 150 ml எண்ணெயில் வந்து நான் பாதி அளவு எண்ணெயில் தான் இது வந்து செஞ்சுருக்கேன். மீதி எண்ணெயை வந்து நம்ம வந்து ஊறுகாய் செஞ்சதுக்கு அப்புறமா காய்ச்சி அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து எலுமிச்சம்பழம் வந்து நல்லா குழஞ்சு வெந்துட்டே வருது. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம உப்பும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இது கூடவே 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. உப்பு காரம்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நமக்கு வந்து எலுமிச்சம்பழம் வந்து வெந்துருச்சு. கலந்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து வேக விட்டால் போதுங்க. நமக்கு வந்து எலுமிச்சம்பழ ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிரும். நம்ம சேனல்லையே பலவிதமான ஊறுகாய் ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கோங்க. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட எலுமிச்சம்பழ ஊறுகாய் வந்து ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மீதம் இருக்கிற எண்ணெயை வந்து நல்லா காய வச்சு இதோட மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து கெட்டு போகாதுங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிடும்போது இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.